ஹாய் ஹால், கொஞ்சம் ரீஃபில் பண்ணுற ஐட்டெல்லாம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதனால் அதை தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதோட சேர்த்து அமாவாசையுமே கூட. இந்த மாதிரி நாட்களில் வந்து நான் எப்படி வழிபாடு பண்ணுவேன்னா, காலையிலே வீட்டில் விளக்கேற்றி சமைச்சு சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சிருவேன். ஈவினிங் போல் வாசலில் வந்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வீட்டில் விளக்கேற்றி சாம்பிராணி போடுவேன். நம்ம வந்து அமாவாசைக்கு வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டோம்ல, ஆனால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். காலையில் சமைச்சு சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் சாயந்தரம் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையினாலே கல் உப்பு மஞ்சள் வாங்குறது வந்து ரொம்ப விசேஷம். அதுவும் சுக்கிர ஓரையில் வாங்குவது வந்து ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைக்கு முத நாளே எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருவேன். இந்த மாதிரி ரீஃபில் பண்ணுற அன்னைக்கு மறுநாள் வந்து கல் உப்பு உப்பு இதெல்லாம் வந்து சுக்கிர ஓரையில் பண்ணுவேன். இதெல்லாம் என்னோடய லைஃப்பில் வந்து பர்சனலாக வந்து ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால இதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல பத்திரமா வச்சுருவேன். என்னோட அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரத்தில் எப்பொழுதுமே இந்த அன்னபூரணி சிலை வந்து அரிசிக்குள்ளே போட்டுருவோம். அப்புறம் வந்து அரிசியும் படியும் ஒன்றாவே இருக்கிறோன்னு சொல்லுவாங்க. இந்த படியை வந்து அரிசிக்குள்ளே நேராக வச்சு படி ஃபுல்லாக அரிசி ரொப்பி வச்சிருவேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் பாய்.